அழகி இந்த வீட்ல இருக்க கூடாதுங்கிறது தான் உன்னோட முடிவா? இது உனக்கே தப்பா தெரியல? அவ சின்ன குழந்தை, அவ இந்த குடும்பத்தோட வாரிசுன்னு தெரிஞ்சும் இப்படி தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்துலமா நியாயமா படுது உனக்கு?
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? தயவு செஞ்சு எல்லாரும் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இந்த பிரச்சனை அனாமிகா விஜயோட தனிப்பட்ட பிரச்சனை. இதுல அவங்க ரெண்டு பேரும் தான் முடிவெடுக்கணும். நாம தலையிடுறது நல்லதில்ல. சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்குள்ள மூணாவதா ஒருத்தர் வந்துட்டாலே பிரச்சனை பிரிவதான் உண்டாக்கும்.
மகா, என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
அக்கா, ஒரு நிமிஷம் நீ அமைதியா இரு. அனாமிகா, தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியது நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான். விஜய், நீங்க ரெண்டு பேரும் பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுங்க.
அதெல்லாம் எதுவுமே வேணாம்க்கா. ஏற்கனவே பேசி பேசி இந்த பிரச்சனை ஒரு முடிவே இல்லாம போயிட்டு இருக்கு. என்னோட முடிவு ஒண்ணுதான், அழகி இந்த வீட்ல இருக்க கூடாது, அவ்வளவுதான்.
அனாமிகா, உன் நிலைமை எனக்கு புரியுது. இப்ப விஜய் அழகிய ஏத்துக்கிறது மட்டும்தான் உன்னோட பிரச்சனையா? அழகிய தாண்டி உனக்கும் விஜய்க்கும் வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? அழகிய காரணம் காட்டி இப்படி நீங்க பிரியறதுக்கு முடிவெடுக்க கூடாது. நீ எங்களுக்கு டைம் கொடுக்க வேண்டாம், நானே உங்களுக்கு டைம் கொடுக்கறேன். இன்னில இருந்து நாலு நாள் டைம் எடுத்துக்கோங்க. நல்லா யோசிங்க. ஆனா இந்த பிரச்சனைய பத்தி இல்ல, இது நாள் வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த காதல பத்தி மட்டும் யோசிங்க. அழகிய விஷயத்துல என்ன பண்ணணுங்கிற முடிவை நாலு நாள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவெடுக்கணுமோ எடுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, அழகிய பாத்துக்க இங்க நாங்க எல்லாருமே இருக்கோம். அழகி எப்பவுமே உன்னோட சந்தோஷத்துக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டா.
புரியுதுமா, நீ சொல்றதுதான் கரெக்ட். மகா சொல்றதுல எனக்கு பூரண சம்மதம்.
இப்ப நீ என்ன சொல்ற?
சரி.